அம்மா வணக்கம்மா. அம்மா, எல்லாரோட வாழ்க்கையும் ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டதாம்மா?
வணக்கம்மா. எல்லாருமே ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, அவங்க அவங்க கர்மாவால் ஏற்படுத்திக்கிட்ட அந்த கர்மாவால் தீர்மானிக்கப்பட்ட வாழ்க்கையை தான் எல்லாரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதிலிருந்து மாற முடியும். இது நீங்கள் முடிவு செய்யப்பட்ட வாழ்க்கை. இதிலிருந்து இறைவனால் முடிவு செய்யப்பட்ட வாழ்க்கைக்கு மாற முடியும். இந்த வாய்ப்பை இறைவன் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறான். இதை பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்திக்காததும் அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. அதாவது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு வாழ்கிற வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுடைய கர்மாவால் தீர்மானிக்கப்பட்ட வாழ்க்கை. இறைவனால் முடிவு செய்யப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது அந்த கர்மாவிலிருந்து விடுவிக்கப்பட்ட வாழ்க்கை. ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ அவர்களுக்கு முடிவு செய்யப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, அப்படி வாழ்கிற ஒருத்தர் அவருக்கு ஒரு ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டில் ஒரு பெரிய விபத்து நடக்க வேண்டியதாக இருக்குது. அது அவருக்கு முடிவு செய்யப்பட்டிருக்கு. அப்படி முடிவு செய்யப்பட்டிருக்கும் போது அந்த வாழ்க்கையை அவர் வாழும்போது அந்த ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டில் அவருக்கு அந்த பெரிய விபத்து நடந்துதான் ஆகும். இதுலேருந்து அவர் அந்த இறைவனால் முடிவு செய்யப்பட்ட வாழ்க்கைக்கு அவர் மாறியிருக்காரு அப்படின்னா அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, அன்னைக்கு அவர் அந்த ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டில் அன்னைக்கு ட்ரெயினில் போக வேண்டிய சூழ்நிலை அங்கே மாற்றி அமைக்கப்படும். அங்கே போகிற வேலை கேன்சல் ஆகிருக்கும். அல்லது இங்கே அவருக்கு அங்கே போகிற வேலையை விட இங்கே மிகப்பெரிய வேலை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அமைந்திருக்கும். அல்லது அந்த ஆக்சிடெண்ட் நடக்கக்கூடிய நிகழ்வுலேயே அவர் பயணித்து இருந்தாலும் அதில் அவருக்கு விபத்து ஏற்படாமல் அங்கே பாதுகாக்கப்பட்டு இருப்பார். இதுதான் வித்தியாசம். ஆனால் இங்கே நான் உனக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். இதில் வந்து இந்த இறைவன் முடிவு செய்யப்பட்ட வாழ்க்கைக்கு மாறும்போது தினம் தினம் உங்களுடைய லைஃப் லாங்கு ஒவ்வொரு கணப்பொழுதும் உங்களுடைய ரொட்டீன் லைஃப்பில் ஒவ்வொரு கணப்பொழுதும் நீங்கள் முடிவு செய்யப்பட்டதுலேருந்து ஒன்னொன்னையுமே ஒவ்வொரு கணப்பொழுதுமே இறைவன் அங்கே மாற்றிக்கொண்டே தான் இருப்பார், மாற்றி அமைச்சிக்கிட்டே தான் இருப்பார். ஏன்னா நீங்கள் அங்கே முடிவு பண்ணி வச்சுருக்கீங்க, உங்கள் கர்மாவால் அங்கே அமைக்கப்பட்டு இருக்குது. அதை ஒவ்வொரு கணப்பொழுதுமே இறைவன் இங்கே மாற்றிக்கிட்டே இருப்பார். இதற்கு நீங்கள் அந்த இறைவனுடைய உணர்வு வட்டத்திலிருந்து நீங்கள் மாறாமல் இருக்கணும். அந்த இறைவன் முடிவு செய்யப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது தான் அந்த ஆன்மீகம்ங்கிறது. அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டே தான் இருக்குது. ஆனால் அதை எல்லாரும் பயன்படுத்திக்கிறது இல்லை. இறைவன் முடிவு செய்யப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது இறைவனுடைய பாதுகாப்பு வட்டத்துக்குள்ளே வந்துடுறீங்க.
அந்த கர்மாவிலேருந்து உங்களை பாதுகாத்து கர்மாவுடைய தாக்கத்தை குறைத்து கர்மா எதுவுமே உங்களை செய்யாமல் அந்த கர்மாவிலேருந்து ஒன்றுமில்லாமல் செய்து அந்த இறைவனை உங்களை உணர வைத்து கொண்டாட்டமான வாழ்க்கையை வாழ வைப்பது தான் இறைவன் முடிவு செய்யப்பட்ட வாழ்க்கை. அதாவது ஒரு குழந்தை இருக்குது, ஒரு குழந்தை யாரோட பாதுகாப்பும் இல்லாமல் அம்மா இல்லாமல் ஒரு மார்க்கெட்டுக்குள்ளே போகுது. அந்த மார்க்கெட்டுக்குள்ளே ஒரே கூட்ட நெரிசலாக இருக்குது. நாலா பக்கமும் பஸ்ஸு, பைக்கு, ஆட்டோ எல்லாம் போகுது. அது எந்த ஒரு சேஃபும் இல்லாமல் அந்த மார்க்கெட்டுக்கு போகுது. அது நீங்கள் முடிவு செய்யப்பட்ட வாழ்க்கை, உங்களுடைய கர்மாவால் தீர்மானிக்கப்பட்ட வாழ்க்கை. அதே இன்னொரு குழந்த அம்மா கையை பிடிச்சிக்கிட்டு நல்ல ஒரு சேஃபாக அந்த மார்க்கெட்டுக்குள்ளே போகுது. அதுதான் இறைவனால் முடிவு செய்யப்பட்ட வாழ்க்கை. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை தெரிஞ்சுக்குங்க. ஆனால் இந்த இறைவனால் முடிவு செய்யப்பட்ட வாழ்க்கை எல்லாருக்கும் இது கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் இனிமேலும் இது நமக்கு நம்மளுடைய கர்ம விதி, இது நம்மளுடைய தலைவிதி, நம்மளோட தலையில் இது எழுதப்பட்டுருச்சு, அதனால் இந்த கஷ்டம் கவலையெல்லாம் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும், என்ன பண்ணுறது, நமக்கு விதிக்கப்பட்டுருச்சு அப்படின்லாம் உழண்டுட்டு இருக்காமல் இறைவன் அத்தனை பேருக்கும் ஒரு முடிவு செய்யப்பட்டிருக்கான். ஒரு அற்புதமான வாழ்க்கையை, ஒரு கொண்டாட்டமான வாழ்க்கையை அவனை உணர வச்சு அந்த கொண்டாட்டமான வாழ்க்கையை அத்தனை பேருக்குமே அவன் மாற்றி தான் வச்சுருக்கான். அந்த இறைவனை நோக்கி திரும்பி கர்மாவிலேருந்து விடுபட்டு அத்தனை பேரும் கொண்டாட்டமான வாழ்க்கையை வாழுங்க.